அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ், சிம்புவோட வந்தா ராஜா தான் வருவேன் படம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளியாகிருக்கு. இந்த படத்தை காலையில் அதிகாலை காட்சியே பார்க்கறதுக்காக நிறைய ரசிகர்கள் கூட்டம் தேட்டர் முன்னாடி திரண்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சிம்பு அவர்கள் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் படம் நடித்ததுனால அவர் என்ன நினச்சிருக்காருன்னா, நம்ம எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லா தேட்டருக்கும் காலையில் அவரும் வந்திருக்காரு. அதே போல் இன்னைக்கு காலையில் சென்னை ரோகிணி திரையரங்கின் ரசிகர்கள் காட்சி வழக்கம் போல் மேலத்தாளங்களோட ஆரம்பிச்சிருக்கு. ரசிகர்களின் பிரம்மாண்டம் கொண்டாட்டம் களை கட்டியிருந்த டைமில் திடீர்னு பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு சிம்பு வந்திருக்காரு. சிம்பு வந்த உடனே ரசிகர்கள் பயங்கர உற்சாகம் அடைஞ்சிட்டாங்க. காரை வழிமறித்து உடனே அவர் வந்து கீழே இறங்கி வந்தவுடனே ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் இறங்க சொல்லியிருக்காங்க. அவரும் பார்த்தீங்கன்னா சரி இறங்கி கொஞ்சம் வழி விடுங்க, தேட்டருக்குள்ளே சந்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் இறங்கி ரசிகர்கள் முன்பு கட்டளையிட்டு வந்திருக்காரு. ஆனால் யாரும் கேட்குற மாதிரி தெரில. எல்லாரும் ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு சிம்பு சார் சிம்பு சார்னு தோள் மேலே கை போட்டு எடுக்கிற டைமில் சிம்பு நகரும் போது பார்த்தீங்கன்னா அவரோட சட்டெல்லாம் கூட கிழிஞ்சிருக்கு லைட்டாக. ரொம்பவே கசக்கி ரசிகர்கள் புழிஞ்சிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற வழியே இல்லாமல் அந்த கூட்ட நெரிசல்லையே பாதுகாவலர்களோட உதவியோட படாத பாடுபட்டு சிம்பு அவர்கள் தேட்டருக்குள்ளே நுழைஞ்சிருக்காரு. தனது திரைப்படத்தை ரசிகர்களோட கண்டு மகிழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் அது மட்டும் இல்லாமல் சிம்பு அவர்கள் கடந்த வாரத்திலிருந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸில் பயங்கரமாக வைரலாக இருக்கார் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்னோட கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணாதீங்க, அது மட்டும் இல்லாமல் பேனர் ஃப்ளெக்ஸ்லாம் எதுவும் வைக்காதீங்க, அதுக்காக உங்களோட அம்மா அப்பாவுக்கு வந்து வாங்கி கொடுங்க, அதாவது ட்ரெஸ் வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. உடனே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதெல்லாம் வந்து தவறாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு இருக்கிறது 4 ரசிகர்கள், யார் உனக்கு பண்ண போகிறா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து எனக்கு அண்டா அண்டாவாக ஊற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அது இன்னும் வைரலாகிட ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் சிம்பு மேலே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குற்றம் சுமத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது தான் இந்த படம் நம்ம மிகுந்த எதிர்பார்ப்பில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கூட சிம்பு என்ன சொன்னார்னா, கண்ணீர் விட்டு இது போல் யாரும் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் அவருடைய ரசிகர்கள் யாருமே இவரோட பேச்சை மதிக்கல அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பாலாபிஷேகம், கட் அவுட், ஃப்ளெக்ஸ்ன்னு தெறிக்க விட்டுருக்காங்கன்னு தான் சொல்லணும். மேலும் நீங்கள் படம் பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருக்குது? படமும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பாசிட்டிவ் ரிவ்யூ தான் பெற்று வருது. ஒரு கமர்ஷியல் ஃபுல் ஃப்ளெக்ஸி ஃபிலிம் அப்படின்னு கூட சொல்லலாம். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு போய் பார்க்கக்கூடிய படம் தான். ரொம்ப டாப்புன்னு சொல்ல முடியாது, ரொம்ப லோனும் சொல்ல முடியாது. குடும்ப ஆடியன்ஸுக்காக சிம்பு அவர்கள் எடுத்த படம். சுந்தர்சி அவரோட ஜேர்னலில் எடுத்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் படம் பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.